குறையொன்றுமில்லை குபேரா. குபேரரின் போற்றிகள். ஓம் அழகாபுரி அரசே போற்றி. ஓம் ஆனந்தம் தரும் அருளே போற்றி. ஓம் இன்பம் வளம் அளிப்பாய் போற்றி. ஓம் ஈடிலா பெருந்தகையே போற்றி. ஓம் உகந்தளிக்கும் உண்மையே போற்றி. ஓம் ஊக்கம் அளிப்பவனே போற்றி. ஓம் எளியோனுக்கு அருள்பவனே போற்றி. ஓம் ஏழ்மை நிலை அகற்றுவாய் போற்றி. ஓம் ஐஸ்வர்யம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஒன்பது நிதி பெற்றவனே போற்றி. ஓம் ஓங்கார பக்தனே போற்றி. ஓம் கருத்தில் நிறைந்தவனே போற்றி. ஓம் கனகராஜனே போற்றி. ஓம் கனக ரத்தினமே போற்றி. ஓம் காசு மாலை அணிந்தவனே போற்றி. ஓம் கிண்ணர்கள் தலைவனே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் கீரிப்பிள்ளை பிரியனே போற்றி. ஓம் குருவார பிரியனே போற்றி. ஓம் குணம் தரும் குபேரா போற்றி. ஓம் குறை தீர்க்கும் குபேரா போற்றி. ஓம் குடும்பத்தில் உறைபவனே போற்றி. ஓம் குண்டலம் அணிந்தவனே போற்றி. ஓம் குபேரலோக நாயகனே போற்றி. ஓம் குன்றாத நிதி அளிப்பாய் போற்றி. ஓம் கேடதனை நீக்கிடுவாய் போற்றி. ஓம் கேட்டவரம் அளிப்பவனே போற்றி. ஓம் கோடி நிதி அளிப்பவனே போற்றி. ஓம் சங்க நிதியை பெற்றவனே போற்றி. ஓம் சங்கரர் தோழனே போற்றி. ஓம் சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சமயத்தில் அருள்பவனே போற்றி. ஓம் சத்திய சொரூபனே போற்றி. ஓம் சாந்த சொரூபனே போற்றி. ஓம் சித்திரலோக பிரியனே போற்றி. ஓம் சித்திரலோக மாலனே போற்றி. ஓம் சிந்தையில் உறைபவனே போற்றி. ஓம் சிந்திப்போர்க்கு அருள்பவனே போற்றி. ஓம் சீக்கிரம் தனமளிப்பாய் போற்றி. ஓம் சிவபூஜை பிரியனே போற்றி. ஓம் சிவபக்த நாயகனே போற்றி. ஓம் சிவமகா பக்தனே போற்றி. ஓம் சுந்தரர் பிரியனே போற்றி. ஓம் சுந்தர நாயகனே போற்றி. ஓம் சூர்பனக சகோதரனே போற்றி. ஓம் செந்தாமரை பிரியனே போற்றி. ஓம் செல்வ வளம் அளிப்பவனே போற்றி. ஓம் செம்மையான வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் சொர்ணவளம் அளிப்பவனே போற்றி. ஓம் சொக்கநாதர் பிரியனே போற்றி. ஓம் சௌந்தரிய ராஜனே போற்றி. ஓம் ஞான குபேரனே போற்றி. ஓம் தனமளிக்கும் தயாபரா போற்றி. ஓம் தனலட்சுமியை வணங்குபவனே போற்றி. ஓம் திகட்டாமல் அளித்திடுவாய் போற்றி. ஓம் திருவிழா அழகனே போற்றி. ஓம் திருவுரு அழகனே போற்றி. ஓம் திருவிளக்கில் உறைவாய் போற்றி. ஓம் திருநீறு அணிபவனே போற்றி. ஓம் தீயை அகற்றுவாய் போற்றி.
ஓம் துன்பம் தீர்த்திடுவாய் போற்றி. ஓம் தீயவை அகற்றுவாய் போற்றி. ஓம் துன்பம் தீர்த்திடுவாய் போற்றி. ஓம் தூய மனம் படைத்தவனே போற்றி. ஓம் தென்னாட்டில் குடிகொண்டாய் போற்றி. ஓம் தேவராஜனே போற்றி. ஓம் பதுமநிதி பெற்றவனே போற்றி. ஓம் பதுமநிதி பெற்றவனே போற்றி. ஓம் பரவச நாயகனே போற்றி. ஓம் பச்சை நிற பிரியனே போற்றி. ஓம் பௌர்ணமி நாயகனே போற்றி. ஓம் புண்ணிய ஆத்மனே போற்றி. ஓம் புண்ணியம் அளிப்பவனே போற்றி. ஓம் புண்ணிய புத்திரனே போற்றி. ஓம் பொன்னிறம் உடையோனே போற்றி. ஓம் பொன்னகை அணிபவனே போற்றி. ஓம் புன்னகை அரசே போற்றி. ஓம் பொறுமை கொடுப்பவனே போற்றி. ஓம் போகம் பல அளிப்பவனே போற்றி. ஓம் மங்கள மனமுடையோனே போற்றி. ஓம் மங்களம் அளிப்பவனே போற்றி. ஓம் மங்களத்தின் உறைவாய் போற்றி. ஓம் மீன லக்கணத்தில் உதித்தாய் போற்றி. ஓம் முத்துமாலை அணிபவனே போற்றி. ஓம் மோகன நாயகனே போற்றி. ஓம் வறுமை தீர்ப்பவனே போற்றி. ஓம் வரம் பல அருள்பவனே போற்றி. ஓம் விஜயம் தரும் விவேகனே போற்றி. ஓம் வேதம் போற்றும் வித்தகா போற்றி. ஓம் வைர மாலை அணிபவனே போற்றி. ஓம் வைகுண்ட வாச பிரியனே போற்றி. ஓம் நடராஜர் பிரியனே போற்றி. ஓம் நவதானியம் அளிப்பவனே போற்றி. ஓம் நவரத்தின பிரியனே போற்றி. ஓம் நித்தியம் நிதி அளிப்பாய் போற்றி. ஓம் நீங்கா செல்வம் அருள்வாய் போற்றி. ஓம் வளம் யாவும் தந்திடுவாய் போற்றி. ஓம் ராவணன் சோதரனே போற்றி. ஓம் வடதிசை அதிபதியே போற்றி. ஓம் ரிஷ்ய புத்திரனே போற்றி. ஓம் ருத்திர பிரியனே போற்றி. ஓம் இருள் நீக்கும் இன்பனே போற்றி. ஓம் வெண்குதிரை வாகனனே போற்றி. ஓம் கைலாய பிரியனே போற்றி. ஓம் வனம் விரும்பும் மன்னவனே போற்றி. ஓம் மணிமகுடம் தரித்தவனே போற்றி. ஓம் மாசி பொருளோனே போற்றி. ஓம் எந்திரத்தில் உறைபவனே போற்றி. ஓம் யவ்வனம் நாயகனே போற்றி. ஓம் வல்லமை பெற்றவனே போற்றி. ஓம் குபேரா போற்றி போற்றி போற்றி. ஓம் குபேராய நமக. ஓம் தனபதியே நமக. அனைவரின் வாழ்விலும் குபேர சம்பத்து பெருகட்டும், குபேர சம்பத்து பெருகட்டும், குபேர சம்பத்து பெருகட்டும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.